வராதுங்க.
ஆ ஐயோ ஐயோ.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தெரியும் தானடி?
ஏய், நாங்க போன் பண்ணி கூட்ட மாட்டியா? நாங்க போன் பண்ணி கூட்டுமா? வா வா, நாங்க கூட்டு மாட்டியா? உங்க வீட்டுக்கார போய் வீட்டு வந்தா நாங்க வச்சுக்கணும், என்ன பண்ணலாம்?
யாரு ஏறாவன் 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 ஆம்பளை புத்தி சலாப்பு புத்திடா.
அறிவில்ல
ஆயிரத்தி எட்டு கோவம் வரும் ஆம்பளை புத்திடா. ஆனா வீட்டுல இருக்கிற பொம்னாட்டி தான் இது நல்லது தப்பு இது சரி. ஐயோ தாலி கட்ட இன்னொருத்தர் இருக்கும்போது எங்களுக்கு வராதுன்னு சொல்லிருக்குண்டா.
ஆ டேய்
அட மொத்த டாபுரு.
யாரு டாபுரு?
ஏய், உன் ஆத்தா வேற எவன் அப்படி அப்படி வரான்னு தெரிஞ்சு கிடக்குறாடா.
என்ன பேசுற? ஆமா, இதுக்கு ஒரு வேப்பிலையா? என் சக்கரத்துக்கு வேலைக்கு ஒரு மாப்பிள்ளையாண்டா அவளுக்கு.
மாப்பிள்ளையா
பாய் அடிச்ச பங்களாவா? என் தக்காளி பத்து பேர் போய் தங்கலாம்டா.
ஆமாடியா, ரூம் கட்டி விட்டுறோம், தங்கிட்டு போடுவோம்.
அது தங்கலாம்டா, அது தங்கலாம், பத்து பேர் தங்கலாம். அது ஓன் ப்ராப்பர்ட்டி கிடையாது, பப்ளிக் ப்ராப்பர்ட்டி.
ஆ, ஆலியாமா தங்கிட்டு போடுவீடா.
ஏய், பாரு, இப்படி பாரு. டேய்,
என்னடா இது?
ஐயோ ஐயோ
ஏய், என்னது அது?
குருநாதா, நானும் எங்க ஆயால தின்னமால பத்து குருநாதா, ஏதோ சவுண்டு கேக்குதுன்னு பொடி ஊருலான்ட்டுக்கிறேன் குருநாதா.
ஆ சரி. ஐயோ இப்ப ஓயா எப்படி இருப்பா?
ஆ, ஆமாடா, கட்டியா இருப்பான்.
ஏய், எத்தனை போய் போடுற என்னடா?
இது பத்தியா? நான் என்ன சொன்னேன்?
எத்தனை நாள் நடக்குது?
நான் என்ன சொன்னேன்? நானு எத்தனை நாள் சொன்னேன்?
எத்தனை நாளா நடக்குது? எத்தனை நாளா இந்த வேலை?
ஏய், ஏன்
ஏய்
எத்தனை நாளா இந்த வேலை கேக்குறேன்?
வந்தீங்க? என்ன நடக்குது?
ஏய்
ஏன் வந்தியா?
ஏய், ஏன் வந்தீங்க?
ஏன்
எதுக்கு வந்த?
ஏய்
வந்தியா?
எதுக்கு வந்த?
ஏன் என்ன சொல்லிட்டு போற?
ஏய் ஏய்
ஏன்? ஏய், நீ மூடி வாய.
யாரு?
வாய மூடியா சகா.
வாயை மூடி, வாயை மூடு.
ஏய்,
நீ மூடி வாய.
ஏய்,
எத்து சொருடி,
நீ மூடி வாய.
சண்டை போடாத,
வாயா.
எத்து சொருடி, எத்து சொருடி,
சண்டை போடாதீங்க.
ஓ,
எத்து சொறி, நீ சொருட்டா நான் சொருட்டோம்.
இல்ல விடக்கூடாது.
நீ சொருட்டா நான்
இவ்வளவு
நான் விட மாட்டேன்.
சொருட்டோம்.
தூரம் போன பிறகு விடவே கூடாது, விடவே கூடாது.
நான் விட மாட்டேன்.
ஏய், சண்டை போடாதீங்க.
நான் விடுவேன்.
ஏய் ஏய் யாரு இது?
யோ, யோ, நீ போ.
இந்த சுத்தி நீ வரக்கூடாது, உட்காந்து.
நீ போய் நான் பாத்துக்கிறேன் அவளை.
ஏய், ஒரே சோறு தூரிடும்.
இருடா, போயா, போ போ, நீ போ, நீ போ.
என்ன பாருங்க, நம்ம வீட்டு ஆம்ஜானை வச்சுக்கின்னு அவன் என்ன இருமா பண்ணிங்கிறான் அவன்.
யாரு யாரா யாரு?
ஏய், யார் ஆம்பியாட யாரு வச்சுங்க?
டேய்
யாரு யாராவது வச்சுக்கிறாங்க?
யார் ஆம்பியாட யாரு? அம்மா முன்னாடா, அம்மா முன்னா, அம்மா ஊரறியோ உலகறியோ மும்மூர்த்தி தேவரியத்துல தாலி கட்டிட்டு வந்தப்பா.
அம்மா பின்னால அடி, நாங்க பின்னால இருந்தா. ஆமா
இவ்வளவு மூஞ்சி பாரு அவளுக்கு. ஏன் தட்டியா, ஏன் தட்டியா, ஏன் குழம்பு மூஞ்சி பாரு அவளுக்கு.
யாரு? அடியா சக்கரத்தி வாய்
யார
வீந்திர சட்னி ஆயிடுங்க.
பேச்சு. ஏய்,
யார
ஏய், நான் பார்த்து நீ பேசுவாங்க.
எவ்வளவு தைரியம்?
விட மாட்டேன், விட மாட்டேன்.
அவசரப்படாத, ஆவேசப்படாத, அவசரப்படாத, ஆவேசப்படாத. ஏன்னா ரெண்டு உரும்பு பெருசு பெருசா இருக்குதுங்க.
என்ன எங்க
ஒண்ணு ஒண்ணு மாதிரி எப்படி இருக்குதுங்க பாத்தியா? அவன் எமத்தோளும் இது புல்ரோசூர்.
அவன் மூஞ்சி பாரு, நல்லா ஜேசி கலர் விட்டு பல்லு மேல இருக்கு.
யாரு யாரு?
என்ன பேசுகிற அவன்கிட்ட? என்ன பேசுகிற?
ஏய் ஏய், எதுவா இருந்தாலும் இந்த கோட்டை தாண்டி நீ வரக்கூடாது, நானும் வரமாட்டேன்.
ஏய்,
வாய் பேசி வாயில இருக்கணும்.
டேய், ஏய், நீ ஏன்டா பயப்படுற?
யாரு?
நீ ஏன் பயப்படுற?
எங்க அம்மா பெல்லு பத்து பொண்ணு நீ இருப்ப.
நாங்கடா
ரெண்டு பேரும் மேல வந்தாலும் சக்தி ஆயிடுவீங்க.
நான் பார்க்கத்தான் ஆளு இப்படி.
ஆ
எனக்கு கோபத்தை பார்க்கலையே.
டேய், நேரு கோவம் வந்து எங்க அம்மா கோவம்.
ஏய் ஏய், யார வாடி போடு?
ஏம்மா, நீ உன் கோவத்தை காமிக்காத.
ஏய்,
அங்க என்ன கலக்கவ பெறா உன் சவுத்துக்கு அவங்க மாட்டுக்கு
ஏய் கையை தோட்டு ஏய் நீ வைக்க முடியல, நான் வைக்கிறேன் உன்னா போ ஒன்னு வையா.
ஏய் எவன் மாப்பிள அப்படி வாடோன்னு தெரிஞ்சு கிடக்குறியா நீ?
ஆமா, லோ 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 நான் தான் அழுதுன்னு இருக்கிறேன்.
ஆமாடியா கிடக்குறோம்.
அப்படி தெரிஞ்சுக்கிற
ஆமா,
ஆமா.
ஏன் மாப்பிள
மூஞ்சி பத்தியா நல்லா ஆறு வரல தாறு காசு மூஞ்சி, மவுண்ட் தேஞ்சு போன மூஞ்சி.
அண்ணா சபையில உடுக்கடிச்ச மூஞ்சி, ஒரு சின்ன மூஞ்சி
ஏய்
ஏ போடி.
சக்காலத்தியா.
சின்ன முஞ்சி பெரிய முஞ்சி இருக்குது.
ஏய் ஏய் மூடுறா வாய, நீ மூடுறா, நீ மூடுறா.
ஏய் என்ன நீ நீ மோரி.
யார் வாடி போடி, யாரு யார் வாடி போடி, யாரு?
ஏய் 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 என்ன சொன்னா அவ அடிக்கிட்டு வர யமதமா நின்னு கிடக்குறான்.
ஏய் ஏய்
நேத்து உன் பக்கத்துல இருக்கிற தெரியல. சீ
இருமா, பாக்குறேன், பாக்குறவங்க சொல்லட்டும், பாக்குறவங்க சொல்லட்டும்.
ஏய் ஏய் இரு, ஏய் இரு, என்ன பையன் பவுத்
யார் ஆம்பளைன்னு யார் வச்சுங்கிறது?
மமாலிச்சி போட்டு நோ.
ஏமா நீங்களா சொல்லுங்கம்மா, யார் ஆம்பளைன்னு யார் வச்சுங்கிறது?
அம்மா தான் பேச இருக்கிற.
ஏய் என் வீட்டான வராது, என் வீட்டான.
ஏய் ஏய் வேலைகளை கை வச்சு
ஏய் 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 போட்டி வேணாடி நில்லு.
ஏய்
நீ வாடா. ஏய் ஆ என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
அண்ணா நில்லு. என்னடி என்ன நினைக்க சொல்ற?
மாப்பிள்ளை வந்தா கூட வராதீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தெரியும் தானடி?
ஆ ஆ ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய் நாங்க போன் பண்ணி கூட்ட மாட்டியா? நாங்க போன் பண்ணி கூட்டுமா? வா வா நாங்க கூட்டு மாட்டியா? உங்க வீட்டுக்கார போய் வேட்டு வந்தா நாங்க வச்சுக்கணும் என்ன பண்ணலாம்?
யாரு? ஏறவன் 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 ஆம்பளை புத்தி சலாப்பு புத்திடா.
அறிவில்ல?
ஆயிரத்தி எட்டு கோவம் வரும் ஆம்பளை புத்திடா. ஆனா வீட்டுல இருக்கிற பொம்னாட்டி தானே இது நல்லது தப்பு இது சரி. ஐயோ தாலி கட்ட இன்னொருத்தர் இருக்கும்போது எங்களுக்கு வராதுன்னு சொல்லிருக்கா.
ஆ ஏய்
அட மொத்த டாபரு.
யாரு டாபுரா?
வாய் மூடுற போதும். என்ன பேசுற?
ஏய் உன் ஆத்தா வேற எவன் அப்படி அப்படி வரான்னு தெரிஞ்சு கிடக்குறாடா.
ஆமா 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 ஆமா.
Low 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 low.
ஏண்டி ஊரு உலகத்துல ஆம்பளை இல்ல, என் மாப்பிள்ளை தான் கிடைச்சானா?
ஐயோ ஆமா ஆமா.
என் மாப்பிள்ளை தான் கிடைச்சானா?
ஏன் மாப்பிள்ளை தான் உனக்கு கிடைச்சிருக்காடி.
யார் மாப்பிள்ளடி?
ஏன் மாப்பிள்ளடி?
ஏன் மாப்பிள்ளடி?
ஆ ஏன் மாப்பிள்ளை தான்.
ஏன் மாப்பிள்ளை? மொற மாப்பிள்ளை, எனக்கு மொற மாப்பிள்ளடி.
எங்கடி வச்சான் உனக்கு மரமா?
ஆ
ஆ ஆ
சொல்லாடி, நீ நின்று
எங்க இருந்து வந்தடி நீ?
டேய்
கிடக்குறா சொல்லாடி. எம்மதூரம் மாட்ட நின்று கிடக்குறான். செப்போடு காணோம்.
என்ன சொன்ன?
ஏய் என்ன திருமணம் செய்யறதுக்காக அப்பேற்பட்ட படுகொலை வந்துச்சு.
ஏய் ஆ
அது எல்லாத்தையும் என் கணவரை வென்று என்னை திருமணம் செய்துட்டு வந்தாரு.
ஓ
உன்ன மாதிரி அடி, உன்ன மாதிரி அடி கேக்குறேன்.
ஏமா
ஏன்
டேய்
என் காட்டுல வாங்கி
எவ்வளவு
டேய்
கிடக்குற பொண்ணு
வந்தவர்
எங்க பொறுப்பு என்ன, எங்க வளர்ப்பு என்ன, நாங்க எப்படியாப்பட்டவங்க?
நான் யாருடைய
நாங்க ஊரறிய உலக அறிய சூர சம்மாரம் முடிச்சிட்டு தேவ மூவர் அறிய எப்பேற்பட்ட ஒரு புண்ணிய சேத்திர ஆறுபடை வீடுலாம் இருக்கக்கூடிய ஒரு வீடு தெய்வ யானைக்கும் முருகருக்கும் திருமண நில திருப்பரங்குன்றம்னு இன்னைக்கும் அழியாத புகழடா. நாங்க தேவலோகத்துல தங்க தொட்டில் எங்க அம்மா பிறந்தா. இவ்வளவு மாதிரி ஒண்ணு கிடையாது, இவ்வளவு மாதிரி ஒண்ணு கிடையாது.
தேவேந்திர மகனா நானு?
ஆ, அவ்வளோ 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 அவ்வளோ
ஆ எங்க எங்க கொக்கு இந்த கவுதாரி ஓட்டி கிடக்குற பொண்ணு.
ஏமா
பொண்ணு.
ஏய் அம்மா லைசன்ஸோட வந்தபடி
ஏமா
ஏய் ஏய்
ஏன் புளியாகரனுக்கு வந்தா
ஏய், கம்பங்கொல்லியில இருந்து விடாத, கம்பங்கொல்ல காக்காட்டுக்கு வந்தவா
கம்மங்கொல்லியில
மண்ணில் வள்ளி கிழங்கு புடுங்குறப்ப அந்த பள்ளத்துல கச்ச.
ஏய் என்னடா பேசுற?
ஏய் உன் ஜாதகம்
யாரு?
என்ன
ஏங்க? ஏய், அவங்கிட்ட என்ன பேச்சு?
ஏய், எதுவா இருந்தாலும் இங்க.
உன் ஜாதகம் என்கிட்ட இருக்குது.
யார்கிட்ட?
உன் ஜாதகம் என்கிட்ட.
ஏய் உன் ஜாதி என்கிட்ட இருக்குதுடி.
எங்க கிடந்த பொண்ணு, எங்க கிடந்த பொண்ணு, பங்கம் பதினாறு மணி சக்காலத்தி.
ஆ ஐயோ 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 ஐயோ. ஆ ஆ ஆ ம் ஆ
நான் எடுத்து சொன்னேன், சந்தை சண்டை பொந்து பொந்தா தெரு தெருவா காரி மூஞ்சி கல் எடுத்து வச்சு குத்தி குங்குமம் வச்சு தேர் மேல ஏத்து சக்கால தர போறி.
ஆ, கீழே உட்காரு. ஏய் ஏய், அதிகமா துணி தூக்காத, அதிகமா துணி தூக்காத.
ஓடி அப்படி. யாரை பார்த்து காரி முயிற? ஏய் யாரை பார்த்து?
உன்னை தாண்டி உன்னை தாண்டி
ஏய், பெரிய ஒரு ஆணு பாத்துக்கிறேன், இப்ப துணி தூக்காத. கொய்சு கொலையோ சண்டை அவுத்து போட்டு அடிங்க அப்பா.
ஒரு சண்டை அப்படித்தான் இருக்கும்.
அவ கதை சொல்லுமா நீ அவ கதை சொல்லு.
ஏய் வாடா வாடா.
என்னடி சொல்லுவேன்? என் கதை என் கதை என்னடி சொல்லுவேன்?
என்னது?
என் கதை என்னடி சொல்லுவேன்?
உங்க காரி முயித்திரி அங்கங்க காரி முயித்திரி.
அடி போடி. ஏங்க என் காட்டு வச்சு முண்டா, என் காட்டு வச்சியா?
ஆ
யாரு கதை?
உங்க தாண்டி.
எப்படி
ஏய் இதுக்கு ஒரு வேப்பிலையா? என் சக்கரத்துக்கு வேலைக்கு ஒரு மாப்பிள்ளையாண்டா அவளுக்கு.
எடுத்து பங்களாவா? என் தக்காளி பத்து பேர் போய் தங்கலாமா?
ஆமாடியா, ரூம் கட்டி விட்டுக்கிறோம், தங்கிட்டு போடுவோம்.
அது தங்கலாம்டா, அது தங்கலாம், பத்து பேர் தங்கலாம்.
ஐயோ
அது ஓன் ப்ராப்பர்ட்டி கிடையாது, பப்ளிக் ப்ராப்பர்ட்டி.
ஆ ஆலியாமா தங்கிட்டு போடுவீடா.
இப்படி வாடா, இப்படி வாடா, இப்படி வாடா நீ. ஏய் போய் உக்காரு. என் சக்காளி போ, ஏ வாங்க.
ஏய், அதுவும் தக்காளிக்கிறா.
அவன் நின்னு சண்டை பாத்துக்கிறாள.
ஒரு பொண்ணு ஒரு பொம்பளை கல்யாணமான பிறகு எதிராளி வாடி போடி அசிங்கமான வார்த்தைகளோட திட்டலாம், தப்பு கிடையாது. ஒரு பொம்பளை இன்னொரு பொம்பளை பார்த்து எந்த நேரத்துலயும் சக்காலத்திலும் அந்த வார்த்தை மட்டும் உபயோகப்படுத்தக்கூடாது.
இவளை நான் கேட்பேன்டா,
அவளை கேளு, குழந்தையெல்லாம் கேட்காத, மற்றவளை கேட்க கூடாது.
இவளை நான்
டேய் இவ கதை நான் சொல்றேன்டா.
சொல்லு சொல்லு.
சேத்துப்பட்டி சின்னியா இவ கழுவாத கிண்ணியாடா.
அப்பவே சொன்ன அப்பவே சொன்ன சபினா போட்டு கழுவி என்ன கேக்குற நீ?
யாரு? ஏண்டா பத்து மணி நேரத்துல பால் கறக்க போனாளா?
ஏமா
ஆ
ஒரே ஒரு காம் மாட்டிக்கிட்டு ஓங்கி வாங்கி கிடந்தாளா?
அவ கதை எனக்கு தெரியும்.
எப்படிடா?
வெள்ளரிக்கா மிதிச்சான் வீதியில, வெள்ளரிக்கா விதிச்சான் வீதியில, வேற வந்து குதிச்சான் உங்க அம்மா.
ஏய்
குடும்பத்தில்
ஏய்
ஏய், கோத்தா கதை ஏங்க இருக்குறா?
என்னடா சொல்ற?
அட உங்க அம்மா கதை ஏங்க இருக்குறா?
டேய் யாரா கொம்மான்ற?
ஏய் உங்க அம்மா. ஏய், கோட்டை வரக்கூடாது, கோட்டை வரக்கூடாது, கோட்டை வரக்கூடாது.
இடிச்சு போடு அப்படியே. ஆ
கோட்டை எப்படி பட்டு தெரியுமா? கோட்டை எப்படி பட்டு? ஜிஞ்சிலப்பா காசலா, ஜிஞ்சிலப்பா காசலா. கோட்டை போயிட்டு போனா ஊர் ஊரா மேசலா.
ஆடா ஆமாடா வா.
பாத்தியாடா எங்க அம்மா மேய்ச்சலா போனது பாத்தியா?
தந்தி தாப்பாளா? உங்க அம்மா ஆள் யாருன்னா இல்லைன்னா தரையில போட்டு தேப்பாளா?
ம் ம் டர்ரு டர்ரு டர்ரு.
ஆமாண்டி மாளிகாரி குளிக்கரி மன்னன் டப்பா
அவ கதை
யாரையா?
யாரு?
மாட்டி முடிக்க இவ பேரு டப்பா.
அவ கதை எனக்கு தெரியும்.
வாங்க
இவன் துண்ணுவாளா சோத்த?
காட்டு வாழா சூத்த. சரி சரி பப்பு சரி வாத்தா பல்பு ஓச்சுடா.
ரோட்டில் நிக்குதா ராட்டணும். பத்து பேரு காலை விட்டு ஆட்டணும்.
ஆடி வா.
ஆட்டுறீ ஆட்டுறீ.
ஏய் இடிச்சு போடு அப்படியே
ஏய்.
இழுத்து போடுவேன் சக்காலத்தி.
ஐயே
கரண்ட் கம்பியில இருக்கதா காக்கா காக்கா டர்ரிச்சா.
உங்க அம்மா பாவாட டர்ரிஞ்சான்.
ஏய் எங்கடா நல்லா
போடா கம்முனு போடா, டேய் போடா. யார் பல்பு ஓடிட்டா?
என்னடா டேய் இவனை என்ன பண்ணலாம்?
ஏம்மா விடக்கூடாது.
ஏய் இத்தை
வா வாழ்றாங்களா இந்த தெருவுல?
ம் இந்த தெருவுல.
படம் படுத்த வைக்கிறாங்களா பக்கத்து தெருவுல?
ஜெயிச்சிட்டாங்களா இந்த தவணை?
ஏய், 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 வாய் மூடுடா.
அந்த தவணை.
என் மேல கத்துக்க பண்ணிட்டு டப்பா. அடி டோலு, அடி தின்னு.
ஏய்
ஏய் அவன் கூப்பிடு கூப்பிடு.
தக்காப்பா. யாரு, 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 யாரு?
இத்தைக்கு அது அவர் தானே?
ஏண்டி ஏன்னு கேக்குறேன்?
ஏய்
ஏன்
அவருக்கு இவருக்கு கூப்பிடுறதுக்கு உனக்கு மரியாதை கிடையாது, உனக்கு உரிமை கிடையாது, உனக்கு உரிமை இல்லடி, உனக்கு உரிமை இல்லை.
ஆ ஏடி ஏய்
எதுவா இருந்தாலும் பேசணும், எதுவா இருந்தாலும் பேசணும்.
இரு இரு, ஏய் இரு இரு
நைனா கம்னு நைனா.
இல்ல அவன் சொல்றது உண்மைதான்.
சாமியா சாமியா, இங்க வா.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
இரு இரு இரு, நான் நான் சொல்றேன் நான் சொல்றது ஒண்ணு கேளு.
என்கிட்ட இல்ல. இரு இரு இருடா செத்து இருடா பேசுறேன். வா அப்படி.
ஏன் சண்டை போடுறீங்க?
நான் என்னன்ற என்கிட்ட இல்லாத அப்படியே அந்த பச்சை மூஞ்சி வச்சுன்னு கிடக்குறான், பாச பிடிச்ச மூஞ்சி அவன்கிட்ட என்ன ஏன் போற ஏன் போற? அப்படி என்கிட்ட இல்லாத இல்ல.
ஏய் சாமி.
அங்க ஏன் போற? அங்க ஏன் போற? அங்க என்ன?
இந்த மாதிரிலாம் பண்ணலாமா? ஏன் உனக்கு நான் என்னன்றேன், இதை கொடுத்துரு.
ஏன்
அவன் அவன் ஒரு ஒரு வண்டி வச்சுக்கினே ஓட்டுறதுக்கு சமாளிக்க முடியல. உன்னால டபுள் வண்டி எப்படி சாமி ஓட்டுங்க?
இல்ல இன்னும் நாலு கல்யாணம் பண்ணி வேண்டி தானே நீ என்னையா பண்றத பண்ணிட்டு தேவையில்லாத சொல்லிக்கிறீங்க.
எல்லாம் தேவ ரகசியம்.
நான் என்ன கேக்குறேன்?
நீங்க என்னதான் கேக்குறது கேளு.
புண்ணாக்கு கேளு.
என்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்தேன்?
எப்படி இடிக்கிற நீ? பெரியவங்க எல்லாத்துக்கும் நம்ம சின்னவங்க வழி பண்ணி பண்ண தப்பே கிடையாது. அம்மா நீ போய் பேசு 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 பேச வந்துக்கிறாங்களே
அப்படியா? நல்லது நல்லது அக்கா, மன்னிச்சிருங்க.
இருந்த பேசுறேன்.
வந்துக்கிறாங்களே பேசு.
தங்கச்சி
ஆஹா
என்னக்கா?
வாழ்க வளமுடன், நல்லா இருக்கணும்.
அப்படியா? நல்லது நல்லது.
இருவரும் இனிமேல் சண்டை போடவே கூடாது.
கண்டிப்பாக்கா.
இருவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும்.
ம் ஆமா.
சுவாமி இருக்கிறார் அல்லவா?
ஏய் குட்டக்கலக்கி
ஆமா.
ஏ சிலுமிச்சா சிலுமிச்சா
குட்டக்கலக்கி குட்டக்கலக்கி குட்டக்கலக்கி.
சிலு மச்சான், சிலு மச்சான், மச்சான் சிலு மச்சான்.
ஏய் குட்டக்கலக்கி, எந்த குடும்பம் இருந்தாலும் ஊர்ல ஒன்னா இருந்தா சந்தோஷமா இருந்தா நம்ம கதைக்கு ஆகாது.
டேய்
அப்படி பிரிச்சு வச்சுதான் பழக்கம்.
ஆ
பிரிஞ்ச குடும்பம் ஒண்ணு சேர்ந்து போச்சு.
இப்பா
இந்த அடுத்தது நம்ம யாரு குடும்பத்தை கலைக்கிறது?
லைட்டு போறான் ஆபரேட்டர், அவன் பொண்டாட்டிக்கிட்ட போய் சொல்லி அதெல்லாம் வச்சு விட்டு அவன் குடும்பத்தை முதல்ல பிரிக்கலாம்.
அவன் குடும்பத்தை பிரிக்கிறோமோ இல்லையோ, முதல்ல சேத்பட்டு பக்கத்துல இருக்கிற மோர கனியனூர் ரோஜா நாடகமன்றத்துல சிரிப்பு வெடிவேந்தன் பூவரசம் வீட்டுக்கு தான் நான் போலான்னு இருக்கிறோம்.
ஆ நான் எங்க போறேன் தெரியுமா?
ஆ ம்
நேரா போ போறேன். மேல் மருவத்தூர் அடுத்த மின்னல் சித்தாம்பூரை சார்ந்த அட்வொகேட் பிஏபிஎல் அட்வொகேட் விநாயகமூர்த்தி குடும்பத்துக்கு போய் ஒண்ணுக்கு ரெண்டா களை மூட்டி மொத்த
அப்படின்னாக்கா ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல இல்லைங்க. ஏதோ கேட்கிறது.
நாராயணம் நாராயணம்.
உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழ்தானே.
சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழாலே.
உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலாம்.
மாயாஜாலம், கோவர்ணஜாலம், பீதாம்பரஜாலம், கூடு விட்டு கூடுவாய் சக்தி, மோடி வைப்பது எடுப்பது அத்தனை வரத்தையுமே கொடுத்து விட்டார்கள் உன்னுடைய மாமியானவர்கள். கொடுத்து கொடுத்து விட்டு என்ன செய்தார் தெரியுமா?
என் தாய் கொடுத்தார்களா?
கொடி அரக்கர்கள் பாட்டி வதைத்தார்கள்.
அதன் அதன் பிறகு
பாதாள சிறையிலே அடைபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
என்னது?
ஐயோ சுவாமி,
அதோ பாருங்கள், கூப்பிடுகிறார்.
என் தாய்க்கு இப்பேற்பட்ட நிலைமையா நாரதா?
அம்மா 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 மகனே என்று பாருங்கள்.
என்னுடைய மாமி மா பாதாள சிறையில் இருக்கிறார்.
அப்படி என்றால் அந்த அரக்கரை நான் விடுவேனா?
ம் ம்
இப்போதே புறப்படுகிறேன், கொன்று விட்டு திரும்புகிறேன்.
புறப்படுங்கள் சுவாமி.
அன்னை கொடுத்த ஓர் வேர் என்ன, ஓர் ஆயிரம் வாழ்க்கும் இந்த குண்டு பாய்ச்சினாலும் வேலை அவன் மார்பிலே பாயவே பாயாது. தான் வெல்ல வேண்டும்.
எப்படி?
ஒரே மார்க்கம் தான் இருக்கிறது. இப்போது நீயும் உன்னுடைய மூத்த மனைவியும் எப்படிப்பட்ட வரங்கள் இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி
அதற்கு முன்பதாக இதோ இருக்கிறாளே வள்ளி, வள்ளியானவள் இப்போது குருச்சொல்லும் புறத்தியாக குருமாற வேண்டும்.
நாரதா
நாரதா?
ஆமாம்.
என் மனைவி யாரு? எப்பேற்பட்டு குறை பெண்ணா?
ஏன்
ஆ, அதெல்லாம் முடியாது.
அப்படி சென்றால்தான் நீங்கள் சென்ற காரியம் வெகு சிறப்போடு முடியும். அதற்காகத்தான் சொல்கிறேன்.
ஓ, உண்மைதானே.
இந்த உருவத்தை தவிர்த்து குறி சொல்லும் குரத்தியாக உருமாறி கண்டன் கார்கோடை சந்தித்து எனக்கு மூன்று விகாரங்கள் தெரியும் என்று மொழிய வேண்டும். குறி சொன்னால் இந்த வேலை வெகு சிறப்பாக முடியும்.
என் தாய் சிரமிக்க முடியும், இல்லை என்றால் அந்த அரக்கரை அழிக்க முடியாது.
ஆமா, முடியவே முடியாது.
சரி, எப்படி ஒன்று வள்ளி உருவத்தை மாற்று.
வள்ளி உருமாறி விட்டால்
ஆகட்டும் சுவாமி.
புறப்படு.
உங்கள் இருவருக்குமே முக்கியமான கடமை இருக்கிறது.
எங்கள் இருவருக்கும் என்னது?
ஆமா, இந்த வேடத்தை தவிர்த்து இப்போது நீ ஜோயனாகும், நீ
நாரதா,
மூன்றாவாய மூன்றாவாய
ஜோயிச்சாகும் வடிவெடுக்க
என்ன இது?
நான் யாரு? எப்பேற்பட்டும் போய் போய்
என்ன கதை இது?
என்னால முடியாது.
முடியாதா?
ஜோதிச்சியாக என்னால போக முடியாது. நான் யார்? தேவேந்திரன் மகள். தெரியாது உங்களுக்கு.
அதனால்
நான் எப்படி செல்வது சுவாமி?
தேவயானை, நாரதன் உரைக்க வார்த்தை உண்மைதானே. என் தாயை சிரமிக்க வேண்டும் என்றால் உருவத்தை மாற்றிதான் ஆக வேண்டும்.
அத்தை காப்பாற்ற வேண்டுமே.
ஆகட்டும். உலகாலம் நாயகி சிறையில் இருக்கிறார்கள்.
எதற்காக மாற்ற வேண்டும் என்று கேட்டீர்களா? ஜோயராக போக வேண்டும் என்று சொன்ன உடனே கோபம் வந்து விட்டது. வள்ளியானவள் இவ்வளவு பொறுமையா கேட்டாள். நான் சொன்ன வார்த்தை, நீ ஜோயனாகும் இதோ இருக்கும் தெய்வா ஜோயிச்சாகும் வடிவெடுத்து கண்டன் கார்கோடனை சந்தித்து எங்களுக்கு மோடி வித்தை தெரியும் என்று அவனிடத்திலே மொய்ய வேண்டும். நீங்கள்
அதானே.
அப்படியா?
அவன் என்ன நினைப்பான் தெரியுமா? சர்வ சாதாரண ஜோயன் ஆயிடுச்சு, இவனுக்கு எப்படி நாம் வைக்கின்ற மோடியெல்லாம் எடுப்பார் என்று கேவலமாக நினைத்து அவன் வைக்கின்ற மோடியெல்லாம் ஒவ்வொன்றாக எடுத்து விட்டால் அன்று நெறிந்து விடுவான். நீங்கள் சிறை மீட்டு வரலாம்.
அப்படியா? ஆகட்டும்
அதற்காகத்தான் உங்களோடு வந்தேன். நான் கலகக்காரனா?
நல்லது நாரதா,
சொல்லுங்கள்.
இல்லை நாரதா, இல்லை.
இப்போதே புறப்படுகிறோம், உருவத்தை மாற்றுகிறோம்.
ஆ
தேவயானை, வள்ளி புறப்படுங்க.
சுவாமி,
ஆகட்டும் சுவாமி.
புறப்படுங்க, போகலாம்.
நாராயணம்.
வந்தேன். முருகனிடத்திலே கலக்கத்தை துவக்கிவிட்டேன். இந்த கலகம் எங்கு சென்று முடிகிறது என்று பின்தொடர்ந்தே பார்க்கிறேன். சங்கின் மொழியே சங்கீதம். சரணம்.